ஸோ இன்றைக்கி இந்த பிரம்மச்சாரிணி என்ன நிறம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிகப்பு. ஸோ இந்த சிகப்பு நிறம் வந்து நீங்கள் வைக்கக்கூடிய கலசத்தில் வந்து சிகப்பு நிறம் அணியலாம், இல்லை நீங்களே சிகப்பு நிறம் அணிந்து பூஜையும் பண்ணலாம். இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சிகப்பு நிறம் கட்டுறதுனால நமக்கு என்னென்னா ரொம்ப நமக்கு இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி லெவல் வந்து ஜாஸ்தியாகும், நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நல்ல சக்தி வந்து வெளிப்படும். அதுவும் செவ்வாய்க்கிழமை இந்த பிரம்மச்சாரிணியை சிகப்பு நிறம் நாம அணிந்து வழிபட்டால் நமக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிறதோடு மட்டுமல்லாமல் நமக்கு நல்ல ஒரு சக்தியும் கிடைக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி சிகப்பு நிறத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் இன்றைக்கி சிகப்பு நிறம் அப்படிங்கும்பொழுது அதனுடைய இந்த சுண்டல் வகைகளையும் நம்ம அதே பண்ணலாம். ஸோ இன்றைக்கி அந்த சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ராஜ்மா அந்த சுண்டல் வந்து பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து கொள்ளு இருக்குது பார்த்தீங்களா, கொள்ளு வந்து சுண்டல் வந்து பண்ணலாம். அண்டு புளியோதரை அன்னம் வந்து நம்ம கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி புளியோதரை வந்து நம்ம சாதம் வந்து சித்ரான்னம் வச்சு தேவியை வந்து வணங்கலாம்.